மூன்றாவது நாட்டடவு படிப்போம். சரியா? தெரியுமா எப்படி செய்யறது?
நாட்டி நாட்டி மற்ற பக்கம் நாட்டி குத்தி தட்டி நாட்டி அடித்து.
இடுப்பில் கை. ஓகே, முதல்ல வலது கால் நாட்டி தட்டி, பிறகு இடது கால் நாட்டி தட்டி, பிறகு வலது எந்த பக்கம் செய்கிறோமோ அந்த வலது காலை எடுத்து பின்னுக்கு குத்தி தட்டி திரும்பவும் வலது கால் செய்கிறது. சரியா? இடுப்பில் கை வச்சு அரை மணி இருந்து ஸ்ட்ரெயிட் லைன். Okay, good. தெய்யும் தத்த தெய்யும் தாம் தெய்யும் தத்த தெய்யும் தாம். பின்னுக்கு கால் குத்தும் போது இப்படி இங்க இந்த விரல் இருக்குதானே, இந்த காலோட விரல், இந்த காலோட விரல் பகுதி இருக்குதே, அங்க மட்டும் வரணும் கால். சரியா? இங்க வைக்கணும், வெளியில போகக்கூடாது, இங்க மட்டும் வரணும். சரியா? கால் இப்படி விழக்கூடாது, பின்னுக்கு குத்தைக்குள்ள இப்படி இப்படி குத்தக்கூடாது. நல்லா இப்படி நிமிர்ந்து நிற்கணும் கால். சரியா? நல்லா இப்படி தூக்கி நிற்கணும் குத்தும் போது. ஓகே, நாங்கள் இப்போ பின்னுக்கு கால் குத்துறோம் தானே, இப்படி குத்தும் போது இந்த காலை தட்டும் போது நிறைய தூக்கக்கூடாது. நிறைய நாங்கள் இப்படி பெருசாக தூக்கினா இந்த கால் பேலன்ஸ்ல நிற்காது. பின்னுக்கு இப்படி குத்தித்தானே இருக்கிறோம் கால், அந்த கால் பேலன்ஸ்ல நிற்காது. சரியா? பாருங்க. அப்போ இந்த காலை கொஞ்சம் கொஞ்சமா இப்படி தட்டினா சரி. சரியா? நாங்கள் நிறைய இப்படி தூக்கி மடிச்சு தட்டினா இந்த கால் விழுந்து போயிடும். சரியா? தூக்க முடியாது தானே. அப்போ இந்த காலில் பின் காலில் குத்தி இருக்கிற காலில் பேலன்ஸ் பண்ணிக்கொண்டு இதை தட்டணும். ஓகே, பாப்போம். தெய் யும் த த தெய் யும் தா தெய் யும் த த தெய் யும் தாம். குட். இருக்கும். மற்றது அரமண்டி இருந்து தான் நாங்கள் நாட்டோணும், பின்னுக்கு குத்தோணும் கால். நல்ல அரமண்டி இருந்து தான் தூக்கி தட்டணும். தூரம் போகக்கூடாது, கால் இப்படி தூரம் போகக்கூடாது, பக்கத்திலேயே, இந்த விரலுக்கு பக்கத்திலேயே. சரியா? இப்படி வைக்கக்கூடாது. இப்படி வச்சா இந்த முழங்கால் இப்படி நிற்கக்கூடாது. நல்லா திரும்பணும் கால். அரைமண்டி தானே இருப்போம், நல்லா திருப்பி வைக்கணும் காலை. இடுப்பில் கை வைங்க. ஓகே, சரியா? நின்று கொண்டு குத்தக்கூடாது கால், நல்லா அரைமண்டி இருந்து குத்தணும். இப்பதாகம் பிடிச்சு நாட்டிய ஆரம்பத்தில் பிடிச்சு நாங்கள் முதலாவது ரெண்டாவது நாட்டடவு படித்தோமே, அதே மாதிரி முதலாவது நாட்டடவு ஒருக்கா செய்கிறது, ஒருக்கா வலது பக்கமும் ஒருக்கா இடது பக்கமும். அதுக்கு பிறகு வலது காலை பின்னுக்கு குத்தும் போது இந்த திரிப்பதாகம் வடிவா பிடிக்கணும். சரியா? இதை மடியுங்க, பெருவிரலும் மடித்து, எப்படி பெருவிரலும் மடித்து மோதிர விரலும் மடிக்கணும். என்ன?
தூக்கி பிடிச்சு திரிப்பதாகத்தை அப்படியே நெஞ்சுக்கு கிட்ட கொண்டு வரோம். இப்படி கொண்டு வரும்போது குத்துவோம் காலை. திரும்ப தட்டும் போது திருப்புவோம். உள்ளங்கை மேலே தெரிகிற மாதிரி திருப்புவோம். திருப்பிட்டு அப்படியே கொண்டு போயிட்டு அப்படியே அமர்த்தி வைப்போம். பார்ப்போம். கை மட்டும் செய்து காட்டுங்க. கை மட்டும் நல்லா நாட்டியாரம்பம் பிடிச்சு தூரமாக பிடிச்சு. நாட்டியாரம்பம் விழக்கூடாது. இந்த கை கீழே விழக்கூடாது. நல்லா தூக்கி பிடிக்கணும். ஓகே, திருப்பதாகம் பிடிங்க. இந்த மோதிர விரலும் நல்லா மடிச்சு மடிச்சு பிடிக்கணும். சரியா? முழங்கை தூக்குங்க. ஓகே, பாருங்க. தெய்யும் தத்த தெய்யும் தாம் தெய்யும் தத்த தெய்யும் தாம். ஓகே, இது சரி. நீங்கள் இப்படி பார்க்கறது சரி. அது நாங்கள் முதலாவது ரெண்டாவது நாட்டடவுல படிச்ச நாங்கள் தானே. இங்க கை இருக்கும்போது அந்த பக்கம் பார்த்து நேர பார்க்கறதுன்னு சொல்லிட்டு கையை பார்க்கறதோ இப்படி செய்யும்போது எங்க பார்க்கணும்?
கோணரா.
கோனரா பார்க்கணும். கிட்ட வாங்க. கோனரா பார்க்கணும். அந்த கோனர் பார்த்து நேர பார்த்து. சரியா? அதே மாதிரி இங்க கை வைக்கும்போது எப்படி பார்ப்போம்? இங்க கை வைக்கும் போது சரியா, இந்த திரிபதாகம் வைக்கும்போது நடுவில் வைக்காமல் நாங்கள் கொஞ்சம் இந்த பக்கமாவே வைப்போம். சரியா? இந்த பக்கமா தள்ளி வைப்போம், இப்படி வைக்காம. சரியா? ஏன் அப்படி வைப்போம்? நாங்க குட்டியாக்கள் தானே, சின்னாக்கள் தானே. அப்போ இப்படி வச்சோம்னா நாங்க ஸ்டேஜில் பெரிய மேடைகள்ல ஆடும்போது நாங்கள் இப்படி கையை குட்டி குட்டியா வச்சோம்னா தூரம் இருக்கிறாக்களுக்கு தெரியாது. சரியா? அப்போ நாங்க எல்லா கையையுமே கொஞ்சம் பெருசு பெருசா பிடிக்கணும். சரியா? இப்படி குட்டியா வைக்காம கொஞ்சம் பிரிச்சு பெருசா பிடிச்சோம்னா வடிவா இருக்கும். இப்படி பெருசா பெருசா பிடிச்சவன்னு சொல்லி சொன்னா தூரம் இருந்து பாக்குறவங்களுக்கு வடிவா தெரியும் நாங்க என்ன பிடிச்சிருக்கோம். இப்படி குட்டியா பிடிச்சா தெரியாது. சரியா? எல்லா கையுமே அப்படி பெருசா பெருசா பிடிக்கணும். சரியா? ஓகே, இந்த கையை இங்க தள்ளி பிடிக்கணும். அங்கே இந்த வலப்பக்கம் இப்படி தள்ளி பிடிக்கணும். திரிபதாகம் வடிவா பிடிங்க, முத்திரை வடிவா பிடிக்கணும். அழுத்தி அழுத்தி பிடிக்கணும். நீங்கள் இப்படி இப்படி பிடிச்சீங்கன்னா இது வேற முத்திரையല്ലോ. அப்ப அப்படி பிடிக்கக்கூடாது. எந்த விரல் மடிக்கணுமோ அந்த விரல் மட்டும் மடிக்கணும். ஓகே, இப்படி பிடிக்கும் போது எப்படி பார்ப்போம்? கீழே பார்ப்போம். சரியா? கையை பார்க்க கூடாது. கீழேன்னு சொன்னா கையை பார்க்க கூடாது. இப்படி. சரியா? தூரமா பார்க்கணும். இப்படி இப்படி குனிஞ்சு கீழே பார்க்க கூடாது. தூரமா எங்கட கண் மட்டும் கீழே பார்க்கணும். முகம் கீழே பார்க்க கூடாது. சரியா? நாங்கள் முகத்தை கீழே கீழே பார்த்தாடினா முன்னுக்கு இருந்து பார்க்குறவங்களுக்கு எங்கட முகம் வடிவா விளங்காது தானே. அப்போ முகம் கீழே பார்க்க கூடாது. தூரமா பார்த்து கண் மட்டும் கீழே பார்க்கணும்.
சரியா? இந்த கையை உங்களோட வலது பக்கமா நல்லா இழுத்து பிடிக்கணும். ஓகே, இறுக்கமா பிடிக்கணும். கைகள் எல்லாமே லூஸா இருக்கக்கூடாது, நல்லா இறுக்கமா பிடிக்கணும். கீழே பார்ப்பீங்க. இங்க கை வைக்கும்போது எங்க பார்ப்பீங்க? கீழே. திருப்பும் போது கையை நீ இப்படி திருப்புவோம்ல, திருப்பும் போது எங்க பார்ப்போம்?
மேலே.
மேலே, நேர. இப்படி இப்படி பார்த்தோம்டா திரும்ப நேர பார்ப்போம். சரியா? கீழே பார்த்து நம்ம கையை கவிட்டு வைக்கும்போது கீழே பார்த்து அப்படியே நேர பார்த்து திரும்ப அப்படியே கொண்டு போகணும். கையா திருப்பின கை அப்படியே கொண்டு போகும்போது சைட்டுக்கு பார்த்து திரும்ப நேரம். ஓகே, கை மட்டும் செய்யுங்க. தெய் யும் த த தெய் யும் த தெய் யும் த த தெய்யும் தாம். குட். இப்போ காலும் கையும் சேர்த்து செய்வோமா? தெய் யும் த த தெய் யும் த தெய் யும் த த தெய்யும் தாம். இடது கை. தெய் யும் த த தெய் யும் தாம் தெய் யும் த த தெய்யும் தாம். ஓகே, அந்த கால் நாங்கள் செய்யும் போது காலை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் திருத்தணும். சரியா? நல்லா இங்க வரணும். கால் வந்து திரும்பி இந்த முட்டி திரும்பி நிற்கணும் நல்லா. ஓகே, ப்ராக்டிஸ் பண்ணுங்க வீட்டை. Okay, good.